இன்று நம்ம ஆண்மை மருத்துவத்துக்காக அம்மன் பச்சரிசி மூலிகை தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகை செடி தான் இன்னைக்கு நம்ம மருந்து பொருளாக தயார் செய்ய போகிறோம். துவர்ப்பு தன்மையும் இனிப்பு சுவையுடைய இந்த மூலிகை எல்லாமே நமக்கு மருத்துவ பயனை தரக்கூடியது. இதை நல்லா இடி உரல்ல போட்டு இடித்து எடுத்துக்காங்க. அம்மன் பச்சரிசி மூலிகையை கிள்ளுனீங்கன்னா பால் வரும். அந்த பாலை நம்மளுடைய மருக்கள் மீது வச்சா அந்த மருக்கள் உதிர்ந்துடும். மேலும் இதை அலசிட்டு நம்ம அப்படியே போட்டு வாயில போட்டு மென்று சாப்பிடலாம். இப்படி சாப்பிட்டோம்னா நம்மளுடைய அல்சர் பிரச்சனை தீராத வயிற்று புண்களையுமே முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரத்தத்தை சுத்தம் செய்யக்கூடிய ஆற்றல் இதில் அதிகம். அதே மாதிரி ஆண்களுக்கு ஆண்மையை ரொம்ப ரொம்ப அதிகரித்து ரொம்ப நேரத்துக்கு விந்தே வெளியே வராமல் நல்ல ஒரு இன்பமான தாம்பத்தியத்திற்கு இந்த மூலிகை பெரிதும் உதவுது. தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆண்மை மருத்துவ குறிப்புகளை நம்ம சேனலில் தொடர்ந்து பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நல்லா இடித்து எடுத்துருக்கிறோம். இதை சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்தீங்கன்னாவே போதும். இந்த அளவுக்கு எடுத்து சுத்தமான நாட்டு பசும்பாலை சுண்டை காய்ச்சி எடுத்துக்காங்க. ஒரு டம்ளர் எடுத்து அதில் இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட நாட்டு சக்கரை வேணா நீங்க சேர்க்கலாம். சேர்க்காம அப்படியே சாப்பிட்றதா இருந்தாலும் சாப்பிடுங்க. இரவு நேரத்துல நீங்க சாப்பிட்டீங்கன்னா அன்று இரவு முழுவதுமே நூறு பர்சன்ட் முழுமையான ஆண்மையோடு தாம்பத்தியத்துல செயல்படும் அளவுக்கு வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடியது. தாம்பத்தியத்திலையும் நின்று பேசும் அவ்வளவு நன்மைகள் இதில் இருக்குதுங்க. நாட்டு பசும்பாலோடு சேரும் பொழுது முழுமையான தாம்பத்தியத்தில் நீங்கள் ஈடுபடுங்க.